ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல ஃப்ரெஷ்ஷான சாளை மீன் கிடச்சிருக்கு. நம்ம சாளை மீன் குழம்பு வறுத்து அரைச்சி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த சாளை மீன் குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு 1 கப் தேங்காவை இரும்பு கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கிடலாம். இந்த மாதிரி கலர் மாறி வரணும். மணல் மணலாக தேங்காய் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரணும். அதான் ஸ்டேஜ். நல்லா வாசமாக வரும். அது கூட 7-8 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடலாம். சின்ன வெங்காயத்துக்கு கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துக்கிடணும். எல்லாத்தையும் நல்லா தேங்காய் கூட வறுத்து விட்டுக்கிடணும். 2 ஸ்பூன் வத்தல் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு நல்லா மையாக அரைச்சி கொண்டாந்துடணும். குழம்பு கூட சேர்த்து சாளை மீன் குழம்பு இப்போ நம்ம வைக்கலாம். இப்போ நம்ம குழம்பு வைக்கிற சட்டியில் கழுவுன சாளை மீனை சேர்த்துக்கலாம். அதில் நம்ம வந்துட்டு ஒரு எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி நல்லா வடிகட்டி சேர்த்துக்கிடலாம். 2 தக்காளி பழத்தை கட் பண்ணிவிட்டு கையை வச்சு நல்லா மசிச்சுக்கிடணும். அப்படி போட்டால் தான் அந்த மணம் வரும். 3 பச்சை மிளகாவை கையை வச்சே கிள்ளி போட்டுக்கிடணும். அப்புறமா கருவேப்பிள்ளையையும் உருவி போட்டுக்கிடணும். வெந்தயம் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு கல் உப்பும் சேர்த்துக்கிடணும். இப்போது ஆறுன இந்த தேங்காய் மசாலாவை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். மையாக அரைச்சி சேர்த்துக்கிடணும். மிக்சியை கழுவியும் தண்ணி ஊற்றிக்கிடலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வச்சுக்கிடணும். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லா சுத்தமான நல்லெண்ணெய் விட்டுக்கிடணும். இப்போ இது எல்லாத்தையும் கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ தான் நம்ம வந்து ஃப்ளேம் ஆன் பண்ணி குழம்ப தூக்கி அடுப்பில் வைக்கிறோம். வச்சு நல்லா ஒரு கொதி வருது. இப்போ ஒரு கொதி வரையும் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். சுற்றிலும் கொதித்து வரணும். சைட்ஸ் எல்லாம் கொதித்து வரணும். கொதித்து வரச்சுல நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே மெதுவாக கிண்டி விடணும். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் சிம்மில் போட்டுட்டு மூடி வச்சுக்கணும். பாதி திறந்தாக்கில் மூடி வச்சுக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் தெளிய தெளிய நமக்கு சாளை மீன் குழம்பு வீடே மணக்க மணக்க ரெடி ஆயிரும். மீன் பாருங்கள், முழுசு முழுசாக இருக்குது, நல்லா பஞ்சாக வெந்திருக்கு. நல்லா சுவையான சாளை மீன் குழம்பு ரெடி. இதுக்கு நம்ம தோசைக்கல்லில் போட்டு பொரிச்ச மீன் மசாலாலாம் போட்டு பொரித்து குழம்பும் மீன் பொரியலும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.